லக்னத்தில் ஒரு கிரகம் என்றால் என்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாம் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் ஒரு ஜாதகருடைய லக்னத்தில் சூரியன் நின்னா, லக்னத்திலே சூரியன் இருந்தால் அந்த ஜாதகர் பிறக்கும் பொழுதே புகழுடையவராகவும் திறமையுடையவராகவும் நல்ல செல்வாக்கான குடும்பத்தில் பிறந்தவராகவும் இருப்பார். அதே லக்னத்தில் சந்திரன் இருந்ததுன்னா ஜாதகர் பந்தப்பாசம் உடையவராகவும் அழகாக இருப்பவராகவும் பிரயாணத்தில் விருப்பம் உள்ளவராகவும் இருப்பார். லக்னத்தில் செவ்வாய் இருந்ததுன்னா ஜாதகர் கோபக்காரராக இருப்பார், தைரியசாலியாக இருப்பார், ரொம்ப நல்லா பாடி ஸ்ட்ரென்த்தாக இருக்கக்கூடியவராக இருப்பார். அதே லக்னத்தில் ஒரு புதன் நின்றுச்சுன்னா ஜாதகர் ரொம்ப புத்திசாலியாக இருப்பார், கலகலப்பாக இருப்பார், நகைச்சுவையாக பேசக்கூடியவராக இருப்பார், இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுவார். எங்கேயாவது ஒரு பிரச்சனைன்னா இங்கே ஒரு பஞ்சாயத்துக்கு யார் அனுப்பலான்னா இந்த லக்னத்தில் புதன் இருக்கிறவங்கள அனுப்புனா நல்லா பஞ்சாயத்து செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் லக்னத்தில் குரு இருந்தாருன்னா ஜாதகர் ரொம்ப ஒழுக்கமாக இருப்பார், சாந்த குணம் உள்ளவராக இருப்பார், தர்ம குணம் உள்ளவராகவும் ஆன்மீக ஈடுபாடு உடையவராகவும் இருப்பார். லக்னத்தில் சுக்கிரர் இருந்தார் அப்படின்னா ஜாதகர் ரொம்ப ஆடம்பர பிரியவராகவும் அலங்கார பிரியவராகவும் சுக விரும்பியாகவும் நல்லா ஒரு லக்ஸூரியஸான லைஃப் வாழணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் உள்ளவராகவும் இருப்பார். லக்னத்தில் சனி இருந்தாருன்னா ஜாதகர் ரொம்ப நீதிமானாக இருப்பார், கொஞ்சம் மந்தத்தன்மையாக இருப்பார், கடின உழைப்பாளியாக இருப்பார். அதே லக்னத்தில் ராகு இருந்தாருன்னா ஜாதகர் ரொம்ப சூட்சுமமான ஒரு புத்தி சுபாவம் உடையவராகவும் தந்திரசாலியாகவும் நுட்பமாக எதையும் ஆராய்ச்சி செய்யக்கூடியவராகவும் இருப்பார். லக்னத்தில் கேது நின்னா ஜாதகர் ரொம்ப விரக்தி மனப்பான்மையுடையவராக இருப்பார், ஆன்மீக உணர்வு கொண்டவராக இருப்பார், வைராக்கியம் உடையவராக இருப்பார், தனிமை விரும்பியாக இருப்பார்.